மந்திரங்களில் உயர்ந்தது காயத்ரி மந்திரம் என்று புராணங்கள் சொல்கின்றன. அத்தகைய காயத்ரி மந்திரங்களை மக்களுக்கு தந்தவர் விஸ்வாமித்ரர். ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு காயத்ரி மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரங்களை உச்சரித்து வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளையும் அடையலாம். தெய்வங்களைப் போலவே நட்சத்திரங்களுக்கும் கூட காயத்ரி மந்திரங்கள் இருக்கின்றன. அவரவர் ஜாதகப்படி எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த நட்சத்திரத்திற்குரிய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு செய்து வந்தால் உரிய பலன்களை பெறலாம். 27 நட்சத்திரங்களுக்கான காயத்ரி மந்திரங்களும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதில் உங்கள் நட்சத்திரத்திற்கான காயத்ரி மந்திரத்தை மனப்பாடம் செய்து கொண்டு ஜெபித்து வாழ்க்கையில் நீங்கள் வளமடைய வேண்டும். இந்த மந்திரத்தை தினமும் காலையில் குளித்துவிட்டு குறைந்தது 9 முறையாவது நீங்கள் மனப்பாடம் செய்து சொல்லுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதுடன் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அடையலாம். மூலம் நட்சத்திரம். ஓம் பிராஜாதிபாயை வித்மஹே மகப்ராஜயை தீமஹி தன்னோ மூலா பிரச்சோதயாத். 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 ஓம் பிராஜாதிபாயை வித்மஹே மகப்ராஜயை தீமஹி தன்னோ மூலா பிரச்சோதயாத்.